Supreme Mobile Deepavali mega sale 12 கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, 20,000க்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.
Indigus Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியல, அர்ஜென்ட் ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போக முடியல, காலையில் வேலைக்கு போக முடியல, ஒரு ஷேர் ஆட்டோ இல்லை அந்த பக்கம்.
ரோடெல்லாம் இந்த மாதிரி இருக்குது, போக முடியல வர முடியல, பப்ளிக்காக இப்படிலாம் இப்போ நடக்க முடியாத இருக்குது. பள்ளம் போட்டு இது மாதிரி பண்ணினா எப்படி போகுது? மழை வந்துச்சு, சறுக்கி விழுறாங்க, எவ்வளோ பேர் போகிறாங்க வராங்க.
இந்த வாட்டி ஓட்டு கேட்க வருவாங்கல்ல, அப்புறம் எல்லாருக்கும் செருப்பை தொடப்ப கட்டி கட்டி ஆடி பண்ணுவாங்க எல்லாமே சேர்த்து. எவனாச்சும் வந்தா இந்த ஏரியாவுக்கு ஓட்டு கேட்க வந்தான்னா செருப்பை தொடப்ப கட்டி தான் ஃபஸ்ட்டு அவன் மேலே பறக்கும்.
இந்த மாதிரி சேர் இருந்து போகிறவங்களுக்கு வரவங்க பப்ளிக் வயசானவங்க என்ன பண்ணுவாங்க? காவார் நோண்டி விட்டு வசதி இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஓட்டு போக்குவரத்துக்கு எவனும் கிடையாது. அதான் கல்லி மண்ணு அப்படியே சேர இது போகிறவங்க வயிற்கெல்லாம் மூழ்கிறாங்க.
எல்லாருமே வந்து சுற்றின்னு தான் போதாகுது. காலில் சேத்து புண்ணோட இருக்கிறாங்க எல்லாம். போகிறதுக்கும் வழியில், வண்டி போகிறதுக்கும் வழியில், ஸ்கூலுக்கு பசங்களை இட்டுன்னு போகிறதுக்கும் ரொம்ப இதுவாக இருக்குது சார்.
இந்த இடத்துல வந்து ஒரு பள்ளத்தில் யாருன்னா விழுந்தாங்கன்னா கூட தீயணைப்பு துறை வந்து 2 மணி நேரம் கழிச்சு தான் உள்ளே வர முடியும். ஓட்டு கேட்ட மக்கள் ஓட்டு போடுறப்போ நிறைய சலுகைகள் சொல்லிட்டு போகிறீங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா சவக்குழியை தான் மக்களுக்கு வச்சுருக்கீங்கன்னு.
போய் நேரம் சறுக்கி விழுந்துட்டாங்க, அடிபட்டுச்சு, யாருங்க ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவாங்க? உடனே வண்டி வருமா வச்சா எப்படியும் ஒரு half an hour 1 hour ஆகும். அந்த மாதிரி இருந்தால் எப்படிங்க?
நாங்கள் வந்து வாழ்வாதாரத்துக்கு அன்னன்னைக்கு வந்து உழைச்சா தான் எங்களால் வாடகையை கட்ட முடியும். இதை மாதிரி மூடி வச்சுன்னு எங்களால் எப்படி வாடகை கட்ட முடியும்? இவங்க வந்து மழைநீர் காவா போடுறேன்னு சொல்லிட்டு பாதாள சாக்கடை போட்டுக்கிறாங்க. 10, 15, 20 வருஷமாக தான் இந்த பிரச்சனை வருது. அதுக்கு முன்ன வந்து பக்லிங் காவால தான் போவோம் தண்ணி. எவ்வளோ மழை பெஞ்சாலும் வெள்ளக்கார காலத்தில் வந்து எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி இந்த பகுதியில் நிற்கவே நிற்காது. இந்த பகுதி கவுன்சிலரோ எம்எல்ஏ வந்து பார்க்குறாங்களே தவிர எந்த நடவடிக்கை எடுக்கலை. வாங்க சத்தம் இருக்குது, சத்தத்தில் வந்து தங்குங்க, சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொல்லி இதுதான் வந்து வருஷ வருஷமாக பண்ணுறாங்களே தவிர இந்த நிரந்தரமான தீர்வு கிடையாது. நம்ம வருஷம் ஃபுல்லாக வந்து வீட்டு வரி, தண்ணி வரி எல்லாமே கட்டிட்டு நான் சத்தத்தில் போய் படுக்கிறதுக்கு எனக்கு என்ன தலையெழுத்தா நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த இடத்துல இருந்து அந்த இடத்த கடந்து போறதுக்கு இங்க வந்து ஒரு 2 அட்டை ஷீட் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம நடந்து போனா நமக்கே ஆக்சுவலா கொஞ்சம் பயமா இருக்குது. ஒருவேளை இது அவங்க கீழே விழுந்துருச்சுன்னா நம்மளும் அந்த சகதியில கீழே போய் விழக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்படும். அதற்கு பக்கத்துலேயே வந்து ஒரு இரும்பு இதுவும் போட்டிருக்காங்க. இருந்தாலும் இது ஒரு ஆபத்தான நிலையில தான் இருக்குது அப்படிங்கறதான் இதை பார்த்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
அக்கா, இந்த ஏரியால என்னெல்லாம் பிரச்சனை இருக்குக்கா?
எல்லாமே பிரச்சனை தான். இங்கே தண்ணி நிற்கிறது ஒரு பிரச்சனை. மற்றபடி எல்லாமே கிட்ட தான் எங்களுக்கு. பஸ் ஸ்டாண்டு, ஹாஸ்பிட்டல் எல்லாமே கிட்ட தான். தண்ணி ஒன்று தான் ப்ராப்ளமே எங்களுக்கு இங்கே.
ஸோ இந்த ரோடு எவ்வளவு வருஷமா போடுறாங்க? என்னென்ன டிஃபிகல்டிஸ்லாம் இருக்குக்கா?
அதான் 1.5 வருஷமாக போடுறாங்கம்மா. இது 1.5 வருஷமாக போட்டுன்னு தான் இருக்கிறாங்க, ஒன்றும் முடியல.
ம்.
இது போகிறதுக்கு வரத்துக்கு எவ்வளோ அவசியம் தெரியுமா எங்களுக்கு? ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியல, அர்ஜென்ட்டு ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போக முடியல, காலையில் வேலைக்கு போக முடியல, ஒரு ஷேர் ஆட்டோ இல்லை அந்த பக்கம்.
அக்கா, இந்த ஏரியா கவுன்சிலரோ இல்ல இந்த தொகுதி எம்எல்ஏவோ வந்து பார்த்தது இல்லையா?
எல்லாம் வந்து இந்த வாட்டி ஓட்டு கேட்க வருவாங்கல்ல, அப்புறம் இதெல்லாம் இருக்கும்.
ம்.
செருப்பை தொடப்ப கட்டி கட்டி ஆடி பண்ணுவாங்க எல்லாமே சேர்த்து. எவனாச்சும் வந்தா இந்த ஏரியாவுக்கு ஓட்டு கேட்க வந்தான்னா செருப்பை தொடப்ப கட்டி தான் ஃபஸ்ட்டு அவன் மேலே பறக்கும்.
ரோடெல்லாம் இந்த மாதிரி இருக்குது, போக முடியல வர முடியல, பப்ளிக்காக இப்படிலாம் இப்போ நடக்க முடியாத இருக்குது. பள்ளம் போட்டு இது மாதிரி பண்ணினா எப்படி போகுது? மழை வந்துச்சு, சறுக்கி விழுறாங்க, எவ்வளோ பேர் போகிறாங்க வராங்க, ரொம்ப வண்டி போக முடியல வர முடியல. இந்த மாதிரி இருந்தால் எப்படி போகிறது எப்படி வர்றது?
எவ்வளவு நாளா அந்த ஒர்க் நடக்குதுக்கா?
அதாவது ஒரு 6-7 மாசமா 8-9 மாசமா தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு வருஷமாக தான் இருக்கும். இந்த மாதிரி பள்ளம் போட்டு ஒரு மாதம் ஒரு வருஷம் மேலே தான் இருக்கும். ஆனால் இப்படி தான் இருக்குது. ஆனால் பள்ளம் போட்டு இப்படி தான் இருக்குது. ஆனால் எல்லாமே சறுக்கி சறுக்கி விழுகிறாங்க, நடக்க முடியல. மழை பெஞ்சா ரொம்ப இதுவாக நடக்க முடியாத ரொம்ப சறுக்கி சறுக்கி விழுகிறாங்க. ஆட்டோ போக முடியல, ஒரு அர்ஜென்ட்டுக்கு போக முடியல வர முடியல.
ஒரு வார்டு கவுன்சிலரோ இல்ல இந்த தொகுதி எம்எல்ஏவோ வந்து பார்க்கலையா?
அதெல்லாம் நம்ம தெரியாதுங்க. நாங்கள் இங்கே பார்த்தாங்க, பார்த்தா போகிறாங்க. ஆனால் இப்போ பண்ண முடியாது, இப்போ பள்ளம் போட்டு காவை அடிச்சிட்டு இருக்கு, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓகே, இப்போ என்ன கோரிக்கை வைக்கிறீங்கக்கா?
நல்லது செய்யணும், இது ரோடு போடணும், நல்லது பண்ணணும். ரோடு போட்டால் நல்லா பப்ளிக்கு நல்லதாக நடப்பாங்க, போவாங்க வருவாங்க. சரி போய் நேரம் சறுக்கி விழுந்துட்டாங்க, அடிபட்டுடுச்சு, யாருங்க ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவாங்க? உடனே வண்டி வருமா வச்சா எப்படியும் ஒரு half an hour 1 hour ஆகும். அந்த மாதிரி இருந்தால் எப்படிங்க? கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க.
இந்த மாதிரி சேறு இருந்து போகிறவங்களுக்கு வரவங்களுக்கு பப்ளிக் வயசானவங்க என்ன பண்ணுவாங்க? காவார் நோண்டி விட்டு வசதி இந்த மாதிரி பண்ணுறாங்க. போகிறது போக்குவரத்துக்கு எவனும் கிடையாது. அதான் கல்லி மண் அப்படியே சேறு இருக்குது, போகிறவங்க வைக்கெல்லாம் மூழ்கிறாங்க. இது மாதிரி இந்த என்ன அர்த்தம் இது?
இந்த இடத்துல வந்து 6 மந்த்தாக நடக்குது சார். அதனால் போக்குவரத்து ரொம்ப பாதிப்பு. எல்லாருமே வந்து சுற்றின்னு தான் போதாகுது. காலில் சேத்து புண்ணோட இருக்கிறாங்க எல்லாம். போகிறதுக்கும் வழியில், வண்டி போகிறதுக்கும் வழியில், ஸ்கூலுக்கு பசங்களை இட்டுன்னு போகிறதுக்கும் ரொம்ப இதுவாக இருக்குது சார். கொஞ்சம் கவர்மெண்ட் எதனா வந்து நடவடிக்கை சீக்கிரம் முடிச்சாங்கன்னா எல்லாருக்குமே ஈஸியாக இருக்கும் சார்.
சரி, இது மழைநீர் வடிகால் பணி ஏற்கனவே போன வருஷமே போட்டிருப்பாங்களா, இந்த வருஷம் திருப்பியும் போடுறாங்களா?
போட்டுனுக்குறாங்க மேடம், போட்டுனுக்குறாங்க. ஆனால் அதனால சீக்கிரம் ஒர்க்கு முடிய மாட்டுது.
ஓகே
இப்போ என்னன்னா எல்லாருக்குமே வந்து பொதுமக்கள் பாதிக்கப்படுது. சேத்து புண்ணு தான் நிறைய பேருக்கு. அதனால போகிறதுக்கும் இல்லை. ஸ்கூலு இங்கே வேறு இருக்குது, அங்கேயே இருக்குது. நான் கார்பரேஷனில் வேலை செய்கிறேன். இதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நம்ம கால் வச்சாலே ஃபுல்லாக உள்ளே போகுது. ஒரு பெண்கள் கூட நடக்க முடியல, குழந்தைங்க நடக்க முடியல. இங்கே ஒரு கார்பரேஷன் பள்ளி இருக்குது, பத்தாவது பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. இந்த பகுதி ஃபுல்லாகவே பட்டியல் சமுதாய மக்கள் அதிகம் வாழக்கூடிய இடத்துல இருக்குது. இந்த இடத்துல ஒரு ஆம்புலன்ஸ் கூட வராது. நாளைக்கு ஒருத்தர் கீழே விழுந்தாங்க, இந்த இடத்துல வந்து ஒரு பள்ளத்தில் யாருன்னா விழுந்தாங்கன்னா கூட தீயணைப்பு துறை வந்து 2 மணி நேரம் கழிச்சு தான் உள்ளே வர முடியும். மழைன்னா போட்டில் தான் போக முடியும். ஃபுல்லாக படகு எடுத்துகிட்டு வந்துடுறாங்க, ஒரு 10 மோட்டர் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க.
வாலண்டியர்ஸை கூப்பிட்றாங்க. வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் தூக்கி சத்திரத்தில் போட்டு புளியாவர தயிர் சாதம் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு அந்த புளியாவர தயிர் சாதம் கூட இல்லாமையா இருக்கும். அதனால் எப்பயுமே ஒரு திட்டத்தின்றதே போட்டுகிட்டே இருக்காங்க. அந்த திட்டத்தின் மூலம் கொள்ளடிச்சிட்டே இருக்காங்க. Chennai மாநகராட்சி கமிஷனர் திருந்த வேண்டும், மேயர் பிரியா திருந்த வேண்டும், அவங்க கூட இருக்க அமைச்சர்கள் திருந்த வேண்டும், கவுன்சிலரு எம்எல்ஏ திருந்த வேண்டும். ஓட்டு கேட்ட மக்கள் ஓட்டு போடுறப்போ நிறைய சலுகைகள் சொல்லிட்டு போகிறீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சவக்குழியை தான் மக்களுக்கு வச்சுருக்கீங்கன்னு சொல்கிறோம்.
ஆனா அதே போல இந்த ஏரியாவை பொறுத்தவரை ஃபர்ஸ்ட் ஸ்கூல் இருக்குது. ஸ்கூலுக்கு அடுத்தாப்புலயே வந்து டாஸ்மாக் இருக்கு. டாஸ்மாக்ல இருந்து கொஞ்சம் தள்ளி போயிட்டோம் அப்படின்னா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. ஸோ பக்கத்துல ஸ்கூல் இருக்கும்போது ஒரு டாஸ்மாக் இருக்குது.
எப்படியும் படிக்கிற பிள்ளைங்க வந்து டாஸ்மாக்கை பார்த்துட்டே போனால் நாளைக்கு படித்து முடிச்ச உடனே டாஸ்மார்க்கில் தான் நீ வேலைக்கு வரணும். நீ ஒழுங்காக படிக்காமல் போனீங்கன்னா சண்டை கிண்டை போட்டுனீங்கன்னா அதே ஸ்டேஷன் பக்கத்தில் வந்து ஒரு குற்றப்பியல் நடவடிக்கை எடுக்கணுன்றதை உணர்த்ததுக்காகவே பள்ளி, டாஸ்மாக்கு, காவல்துறை, காவல் நிலையம் நம்ம பல வாட்டி போட்டோம். P4 காவல் நிலையம் பக்கத்துலேயே ஒயின் ஷாப் இருக்குன்னு போடுறோம். சரக்கும் கள்ளச்சந்தையில் விற்கிறாங்க. அந்த விற்கிறதும் ஒரு பார் வந்து கண்மூடித்தனமாக 24 ஹவர்ஸ் விற்கிறாங்க. காவல் ஆய்வாளர் பார்த்துட்டே தான் இருக்கார். ஆனால் மேலதிகாரிங்க என்னவோ ஏசி டிசி எல்லாம் வந்து ஓடக்கூடாது, எவ்வளவோ டைட் பண்ணாலும் லோக்கலில் இருக்கிற இன்ஸ்பெக்டர்லாம் அண்டர்ஸ்டாண்டிங்கு, எஸ்ஐலாம் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தொடர்ந்து கள்ளச்சந்தையில் மது விற்பனை பண்ணுறாங்க, கஞ்சா விற்கிறாங்க, பாட்டில் வந்து எல்லாமே வந்து சின்ன சின்ன பசங்க பார்க்குற அளவுக்கு இருக்குது.
இந்த பகுதியில் வந்து 10 வருஷமாக இருக்கிறேன் கம்பெனி நடத்திக்கின்னு. இந்த கம்பெனி நடத்த இப்போ வந்து ஒரு வருஷமாக வந்து அந்த கம்பெனி நடத்த முடியல. இந்த பகுதியில் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கடையும் மூடி தான் இருக்கும். நாங்கள் வந்து வாழ்வாதாரத்துக்கு அன்னன்னைக்கு வந்து உழைச்சா தான் எங்களால் வாடகையை கட்ட முடியும். இதை மாதிரி மூடி வச்சுன்னு எங்களால் எப்படி வாடகை கட்ட முடியும்? இவங்க வந்து மழைநீர் காவா போடுறேன்னு சொல்லிட்டு பாதாள சாக்கடை போட்டுக்கிறாங்க. மழைநீர் காவா கிடையாது இது. இது பேர் வந்து பாதாள சாக்கடை. இந்த பாதாள சாக்கடை வந்து அண்ணன் சைடு போட வேண்டியது வந்து இந்த சைடு போகிறாங்க. அந்த சைடு வந்து ஒரு 150 குடும்பம் கிட்ட இருக்கிறாங்க. பக்லிங் காவான்னு அந்த சைடு இருக்குது. அந்த பக்லிங் காவா போய் கை வச்சா 150 குடும்பம் பாதிக்கும்னு சொல்லி அவங்களுக்கு வீடு தரேன்னு சொல்லி எல்லாமே அலர்ட்லாம் ஒதுக்கி வச்சுக்கிறாங்க. ஆனால் அந்த சைடு போகாமல் அவங்க இந்த மெயின் ரோட்லேயே கை வச்சு நம்ம கட்டுற வரி பணத்தை வந்து வீண் பண்ணுறாங்க. அந்த சைடு அந்த வீடுங்கெல்லாம் காலி பண்ணி பக்லிங் காவா போட்டான்னா திருமங்கலத்துலேருந்து வர வேண்டிய தண்ணி வந்து காவாவை வந்து தூக்கினா இந்த சைடு ஃபுல்லாகவே நிற்கிது. இந்த பகுதி கவுன்சிலரோ எம்எல்ஏ வந்து பார்க்குறாங்களே தவிர எந்த நடவடிக்கை எடுக்கலை.
ஆனா எத்தனை வருஷமா நான் இந்த நடக்குது இந்த ஒர்க்கு?
இது வந்து ஒரு வருஷமாக நடக்குது. ஏற்கனவே வந்து இந்த மழைநீர் காவா வந்து போட்டாங்க. அது வந்து சின்னதாக போட்டாங்க. போன ஆண்டு பேஞ்ச மழையில் வந்து தண்ணி அதில் போகல. அதனால அவங்க என்ன செஞ்சாங்க, இந்தாட்டி வந்து அகலம் வந்து 6 அடி அகலம், ஹைட்டு வந்து ஒரு 10 அடி ஹைட்டுக்கு இப்போ கொண்டு வந்து போயிடறாங்க. ஆனால் இதுவும் வந்து ஃபைலர் தான். இதுவும் தண்ணி போகாது. ஏன்னா ஒரு இடம் டவுனும் ஒரு சைடு மேடமாக இருக்குது. இவங்க வந்து இந்த லெவல் வச்சு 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 பார்க்குறாங்க. அந்த லெவலுக்கு கரெக்டான அளவில் இன்ஜினியர்லாம் வந்து பார்க்கல. லெவலு ஒரு சைடு ஹைட்டு ஒரு சைடு டவுன் போகணும். அது அந்த முறையாக போகலை. இதனால அந்த தண்ணி திருப்பி இங்கேருந்து போகாது.
மழை காலம் வரும்போது எல்லாமே எப்போதுமே இந்த தொகுதி இப்படிதான் இருக்குமா?
ஆமாம், இந்த தொகுதி இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 10, 15, 20 வருஷமாக தான் இந்த பிரச்சனை வருது. அதுக்கு முன்ன வந்து பக்லிங் காவால தான் போவோம் தண்ணி. எவ்வளோ மழை பெஞ்சாலும் வெள்ளக்காரன் காலத்தில் வந்து எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி இந்த பகுதியில் நிற்கவே நிற்காது. இந்த பக்லிங் காவால வந்து எல்லாமே ஆக்கிரம் பண்ணி வீடு கட்டி உக்காந்ததுனால அரசுக்கு வந்து ஓட்டு போயிடும். அதை வந்து எந்த அரசு வந்தாலும் அதை வந்து கை வைக்க மாட்டேன்றாங்க. அதுக்காக தான் இந்த பிரச்சனையே நடக்குது.
நான் இந்த மாதிரி இஷ்யூஸ் நடக்கும்போது அந்த எம்எல்ஏவோ இல்ல கவுன்சிலர் வந்து பார்த்திருக்காங்களா? அவங்கள பார்த்து பேசியிருக்காங்களா?
அவங்க எதுவுமே பேச மாட்டாங்கம்மா. வாங்க சத்தம் இருக்குது, சத்தத்தில் வந்து தங்குங்க, சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொல்லி இதுதான் வந்து வருஷ வருஷமாக பண்ணுறாங்களே தவிர இந்த நிரந்தரமான தீர்வு கிடையாது. நம்ம வருஷம் ஃபுல்லாக வந்து வீட்டு வரி, தண்ணி வரி எல்லாமே கட்டிட்டு நான் சத்தத்தில் போய் படுக்கிறதுக்கு எனக்கு என்ன தலையெழுத்தா நீங்கள் சொல்லுங்கள். அந்த மாதிரி இதுவாக இருக்கும் நம்ம சொல்லுங்கள். எல்லாமே அரசாங்கத்துக்கு வந்து வரி கட்டுறாங்க. வரி கட்டும் போது அதுக்கான சொல்யூஷன் வந்து கரெக்டாக பண்ணி கொடுக்கணும். அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க படுக்கணும். அதுதான் நிம்மதியான வாழ்க்கை.
மக்களே, நம்ம இப்போ வந்து அந்த டெம்லஸ் ரோட்ல தான் இருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கும் மேல இந்த மழைநீர் வடிகால் பணிகள் ஒரு புறம் நடக்கிறதா இந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. இங்க வந்து இப்போ இன்னொரு புறம் இன்னொரு பணிகளும் நடக்குது. ஸோ இப்போ மழை பெய்யறதுனால கிட்டத்தட்ட இந்த பகுதி மக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பா இந்த இடத்துல இருந்து அந்த இடத்த கடந்து போறதுக்கு இங்க வந்து ஒரு 2 அட்டை ஷீட் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நம்ம நடந்து போனா நமக்கே ஆக்சுவலா கொஞ்சம் பயமா இருக்குது. ஒருவேளை இது அவங்க கீழே விழுந்துருச்சுன்னா நம்மளும் அந்த சகதியில கீழே போய் விழக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்படும். அதற்கு பக்கத்துலேயே வந்து ஒரு இரும்பு இதுவும் போட்டிருக்காங்க. இருந்தாலும் இது ஒரு ஆபத்தான நிலையில தான் இருக்குது அப்படிங்கறத தான் இதை பார்த்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு குழந்தைங்களுக்கு வயிற்று வலி 3 நாளாக தண்ணியில் நிற்க அவஸ்தைப்பட்டு அந்த தண்ணியிலேயே வயிற்றால பார்த்துருங்க பசங்களுக்கெல்லாம். பெரியவங்களுக்கும் அப்படிதான் இருக்குது. கேஸ் அடிச்சு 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 அந்த பவரு பெரியவங்களுக்கும் அப்படிதான் இருக்குது 3 நாளாக.
அக்கா, இங்க வந்து ஸ்கூல் இருக்கு, அப்புறம் டாஸ்மாக் இருக்கு, பக்கத்துலயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. அது சம்பந்தமா எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
எல்லாமே இருக்கு. தெரியும் எல்லாமே, அவங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. இங்கே எல்லாமே போலீஸ் ஸ்டேஷன் தெரியும், டாஸ்மாக் எல்லாமே தெரியும். இங்கே குடிச்சிட்டு போகிறவங்க போகிறாங்க, வரவங்க வராங்க. ஸ்கூல் இங்கே இருக்கு ஒரு ஸ்கூல், இது அங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது. இதுவும் நாங்களும் பாமர மக்கள் மாதிரி வாழ்ந்துட்டோம். இத்தனை வருஷமாக நாங்கள் இங்கே இதே பாமர மக்கள் மாதிரி நாங்கள் வாழ்ந்துட்டோம். இடம் விட்டு போகிறதுக்கு மனசு இல்லாத வாழ்ந்துட்டோம். 50-60 வருஷமாக நாங்கள் தலைமுறை தலைமுறை நாங்கள் இங்கே இருக்கோம். அதனால் வந்து எங்களுக்கு போகிறதுக்கு மனசு இல்லை இங்கேருந்து.
நான் ஏற்கனவே இந்த பகுதியில மழைநீர் வடிகால் பணி நடைபெற்றது போன வருஷம். அது சரியில்லை, அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திருப்பியும் பண்றாங்க. இது எப்படி எடுத்துக்கிறது?
இதுவும் ஃபெயிலியர் தான் மேடம் ஆகும். ஏன்னா இந்த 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 ஏரியா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேடு பள்ளம் அதிகம். அது குறிப்பிட்ட அதிகாரிகளை வச்சு பண்ணோம். இந்த ஏரியாவில் மழைநீர் தேங்கல் ஏற்பட்டால் Chennai மக்களுடைய உயிரில் தொடர்ந்து திராவிட மக்கள் இவ்வளோ தூரம் நம்ம வந்து தண்ணி வரும். ஒரு மனிதன் வந்து ஒரு 4 அடிக்கு வந்து தண்ணி வரும். நிறைய பேர் இந்த இடத்துல வந்து பாத்ரூம் வசதியும் இல்லாமல் அந்த மழை வெள்ளத்திலே வந்து பாத்ரூமும் எல்லாம் போகிறாங்க, கழிவு நீரும் கலக்குது இதில் அப்படின்ற ஒரு நிகழ்வு தொடர்ச்சியாக நடந்துட்டுருக்கு. இது காலங்காலமாக இருக்குது. இதுக்கு ஒரு தீர்வு இருக்கணும்னு மக்கள் விரும்புகிறாங்க.
சுப்ரீம் மொபைல்ஸின் தீபாவளி மெகா சேல் 12 கோடி பரிசு மழை. சுப்ரீம்ல போன் வாங்குங்க, 20,000க்கு மேல பரிசுகளை வெல்லுங்க.
INDICUS Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.